சபதமிட்டார் நெடுநீலி மாயிசக்கி.
நெஞ்சு தட்டி சபதமிட்டா எம்மா, நெஞ்சு தட்டி சபதமிட்டா நெடுநீலி மாயிசக்கி.
அண்ணனையோ கொன்றபடி, அண்ணனையோ கொன்றபடி நான் அகிலை நான் எடுப்பேன் என்றார்.
ஆஹா, விடாத. போடு.
பண்ணமரு தமிழ் பலகை, பண்ணமரு தமிழ் பலகை, அது எதையும் நான் அழைப்பேன்.
ஆஹா, ஆட்டவர்
போடு போடு.
அடே ஏ ரெண்டக்கு ரெண்டக்கு போட் போட். ஆஹா, என்ன ஒரு ஆட்டம்
தாயாகி இசக்கியம்மை வருகின்றாள்.
வந்தாள்.
அண்ணன் இறந்த செய்தி அறிந்தவுடனே நினைத்தாள், அண்ணனை பலியெடுத்தார்களே, அவர்களை நான் பலியெடுப்பேன், பலிக்கு பலியெடுப்பேன் என்று நெஞ்சி தட்டி சபதமிட்டாள் நெடுநீலி மாயிசக்கி.
ஆஹா, சரி, அவிழ்த்து கொண்டே முடியாமல் அவனத்தில் என்று அழுது கொண்டிருக்கிறாள்.
அழுதாள் இசக்கியம்மை. அழுது கொண்டிருந்தவள் நினைக்கின்றாள், இப்படி அழுது கொண்டிருந்தால் நன்றாக இருக்குமா?
என்ன நினைக்கிறார்? முன் ஜென்மத்திலே கல்ல,
அழுது கொண்டிருக்கவா நாமல் பிறவி எடுத்தோம்?
அதாவது முன் ஜென்மத்தில கல்ல போட்டு கொன்னானே இந்த வேதியன், அவனை நம்ம பலி எடுக்கணும்ல.
சரி, கண்டிப்பாக
அப்படி என்று ஒரு நாள் தினத்தில் அப்படியே எழுந்தாள்.
எழுந்தாள் இசக்கியம்மை.
அடி
அவிழ்ந்து கிடந்த கூந்தலை அள்ளி முடிந்தாள்.
முடிந்தாள்.
இனிமேல் அந்த வேதியன் எங்கிருக்கிறான் என்று பார்க்கின்றாள்.
பார்க்கிற போது அந்த வேதியனை பிரம்மா எந்த குலத்தில் அமர்வு செய்கின்றார்?
அந்த வேறவன் யாருக்கு குழந்தையாக பிறக்கிறான் பாருங்கள்.
என்னம்மா?
விண்ணுலகம் அதை சேர்ந்த வேதியனே பிரம்மா.
தென்னுலகம் சேர்ந்த வேதியனை பிரம்மா
வேளவொரு காவேரி பூம்பட்டணத்தில் மண்ணுலகில் ஒரு நீலி வலிய பழவினையால்
மண்ணுலகில் ஒரு நீலி வலிய பல நிலையா
பெரிய புகழ் மானாக தருவி திருவயிற்றில் கண்ணனைய மொழி மாதை இறைந்து வந்தாள்.
தன்னைய புள்ளிமாது ஈரைந்து உண்டா
பரிவுனுடன் மெய்நொந்து பெற்றெடுத்தாளே, பரிவுனுடன் மெய்நொந்து
பெற்றெடுத்தாளே, பெற்றெடுத்தாளே,
பெற்றெடுத்தது கண்டு மானாகன் செட்டி
பெற்றது தனை கண்ட மானாகி செட்டி
பிரியமுடன் ஜோதிடன் தன்னை வரவழைத்தான். உச்ச கிரகங்களோட பக்க வாரங்கள்
ஒத்த கிரகங்களோட பக்கவனங்கள்
ஓதரிய நாள் பக்கம் ஒக்கே வேண்டி, ஓதரிய நாள் பக்கம்
ஒக்கேவி எண்ணி
ஓடி அதாவது செட்டியார் குலத்திலே மாநாகன் செட்டிக்கு குழந்தையாகவே பிறக்கின்றான்.
அழகாகவே
ஆனந்தன் செட்டி என்று அவனுக்கு பேர் நாமம் சூட்டினார்கள்.
அம்மா.
குழந்தையின் பலாபலன் பார்க்கின்றார்கள்.
ஆ.
பார்த்தா சோதிடர் சொல்ற, ஐயா இந்த குழந்தையுடைய பலாபலனை பார்க்கிற போது
என்னய்யா? சரி,
ஆ.
அண்ணன் தம்பி உறவாகாது, அடுத்தவர் உறவாகாது, தனித்த வழி போகக்கூடாது.
ஆகாது. ஆகாது. அம்மா.
ஆமா.
எந்த திசைக்கு சென்றாலும் உங்க மகன் தென் திசைக்கு போகக்கூடாது.
போகக்கூடாது.
ஏன்னு கேட்டீங்களா?
எதுக்கு?
என்னய்யா?
முன் ஜென்மத்துல ஒரு பெண்ணை கல்ல போட்டு கொண்டிருக்கான் ஐயா. அது இந்த ஜென்மத்துல வந்து விலகி இருக்கிறது.
அப்படியா? சரி,
ஆமா ஆமா.
நாங்க ஒரு வேம்படிவா பத்திரம் கொடுக்கிறோம் ஐயா.
பத்திரத்தை என்ன செய்வது?
பத்திரத்தை வந்து இந்த இடுப்புல கட்டி தூக்குங்க.
சரி,
ஆ.
இது பத்திரமா இருக்கிற வரைக்கும்
அப்படி.
சரி.
உங்க பையன் பத்திரமா இருப்பான்.
ஓ, அப்படியானால் ஆனந்தன் செட்டிக்கு இந்த பத்திரம் முக்கியம்.
இருப்பா இருப்பா. அம்மா.
என்னைக்கு இவன் தொலைக்கிற, அது மட்டும் இல்ல,
பத்திரம் இல்லைன்னா நான் செத்துருவான்.
ஆ.
அவனுக்கு 16 வயசு நிரம்பக்கூடிய நேரத்துல இந்த கொண்டா
நேரத்திலே.
சரி
அவன் உங்களுக்கு கர்மம் செய்வான்.
ஆமா.
மெதுவா மெதுவா
வச்சுக்க. ம்.
சரி ஐயா.
ஆமா.
உங்களுக்கு கர்மம் செய்வான்.
அப்படியா?
ஆ.
அதனால அதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் முடிச்சு வச்சிருக்கு அவருக்கு.
பரவாயில்லை, திருமணம் முடித்து வைக்கின்றேன்.
ஆ.
இல்லைன்னா இப்படிதான் இருக்கும்.
ஆகட்டும் என்று சொல்லி
சரி.
சொல்லி.
ஆனந்தன் செட்டியாரை வளர்த்தார்கள்.
அம்மா.
அவனுக்கு வயது 16 ஆனவுடனே
ஆஹா,
ஆ.
தன்னுடைய குடும்பத்திலிருந்து ஒரு பெண்ணை திருமணம் முடித்து வைக்கின்றார்கள்.
ஆ.
ஆனந்தவல்லின்னு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் முடிக்கிறாங்க.
திருமணம் முடித்த ஆனந்தன் செட்டி வாழ்ந்து வருகிறான் பாருங்கள்.
என்னவா?
எப்படி?
மணம் முடித்து.